மகா பெரியவாச்சரணம். நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்று இருக்கக்கூடிய இந்த நிலை எப்பொழுது வேண்டுமானாலும் மாறக்கூடியதுதான். அதனால தான் துன்பம் கண்டு துயரப்பட வேண்டாம், இன்பம் கடு இன்பப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பான்மை எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கணுங்க. அதுக்குத்தான் நம்மளுக்கு இந்த பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. இந்த பக்தி செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, மனதிற்குள் என்ன எண்ணம் வரும் அப்படின்னா, அந்த கடவுளை பற்றிய எண்ணம் மேலோங்கும். எதுவுமே நம்ம செய்யலை, அவனுடைய அருளால் தான் அத்தனையும் நடக்கிறது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா, வெற்றி வந்தாலும் நம்ம கர்வப்பட மாட்டோம், நாம் தான் செஞ்சு என்னால் தான் நடந்ததுன்னு சொல்ல மாட்டோம். தோல்வி வந்தாலும் நம்ம வந்து ஐயோ நான் இப்படி செஞ்சுட்டேனே, கடவுள் கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை குற்றம் சொல்ல மாட்டோம். இதற்கு அழகா ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நம்ம நடந்து போறோம், நடந்து போறப்ப இரண்டு கால்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. நடக்கும் பொழுது ஒன்று முன்னால் இருக்கும், மற்றொன்று பின்னால் இருக்கும். இதுதாங்க நம்மளுக்கு வாழ்க்கை அழகா கற்றுக் கொடுக்குது. ஏன் அப்படின்னா, முன்னால் இருக்கக்கூடிய கால் வந்து கர்வப்படவும் கிடையாது, பின்னால் இருக்கக்கூடிய கால் அவமானப்படவும் கிடையாது. இரண்டும் மாறி மாறி போனா தாங்க நம்மளால் நடக்கவே முடியுது. ஏன்னா அதுங்களுக்கு தெரியுமா, அந்த கால்களுக்கு தெரியுமா, நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. பார்த்தீங்களா, கடவுள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு நமக்கு வச்சிருக்காரு. அதனுடைய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில வந்து இவ்வளவு கஷ்டங்களும் நமக்கு இருக்காது, துயரங்களும் இருக்காது. எதற்காக வாழ்கிறோம் என்ற அந்த எண்ணமும் நமக்கு தோன்றாது. வாழ்க்கையை அழகாக ரசிச்சு பார்க்க நமக்கு தோன்றும். மகா பெரியவாச்சரணம்.